இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முடியும் பொழுது, அதாவது இந்த ஆண்டு டிசம்பர் முடியும் பொழுது இந்தியா ஐந்து ட்ரில்லியன் டாலர் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னோம். இன்னைக்கு India four point one trillion. இன்னைக்கு நாம ஜூன் ஜூன்ல இருக்கோம், ஃபோர் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன். குறிப்பாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கொரோனால இரண்டு ஆண்டுகள், இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா பெரும் தொற்றுல நம்ம மாட்டியும் கூட நம்ம சொன்ன டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். சமீபத்தில் ஜப்பான் நாட்டை முன்னேற்றம் செய்து உலகத்தினுடைய நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். உலகத்தில் வேகமாக வளரக்கூடிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். எனக்கு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியா ஐந்து ட்ரில்லியன் பொருளாதாரத்தை தொடும் என்கின்ற ஒரு இலக்கை அவங்களே கொடுத்திருக்கிறாங்க நம்முடைய குரோத் சார்ட்டை வச்சு. அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கும் திட்டம் செயல்படுத்துவோம் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேனிஃபெஸ்டோல சொன்னாங்க. ஆகஸ்ட் மாதம் திட்டத்தை ஆரம்பித்தோம். நாட்டில் பன்னிரண்டு கோடி வீடுகள், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய வீடுகளில் எழுபத்தி ஆறு சதவீதம் நாட்டு மக்களுடைய வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம்.